சீமான் விசஸ் பெரியாரிஸ்ட் இந்த பிரச்சனை தான் வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்குது. அதாவது இது வரைக்கும் இந்த டாப்பிக்கை நம்ம கவர் பண்ணல, சரி ஓகே ஏதோ அடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம விட்டுட்டோம், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை ரொம்ப தீவிரம் அடைஞ்சிட்டே இருக்குது. அதாவது முதல்ல வார்த்தை மோதலில் ஆரம்பித்து அப்புறம் உருட்டுக்கட்ட மோதல், அதுக்கப்புறம் இப்போ சீமான் கட்சியிலேருந்து பல பேர் வந்து திமுகவில் இணைகிறாங்க அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் சீமான் வீட்டுக்கு ஆட்கள் திரண்டு போய் சீமான் வீட்டில் சமைச்சு எல்லாரையும் ஆட்களை வந்து குவிச்சு அது ஒரு மாதிரி ஒன்று நடந்துட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்க. சரி, என்னதான் நடக்குது அரசியல் களத்தில், உண்மையிலேயே வந்து சீமான் அவர்கள் என்ன செஞ்சாரு, பெரியாரிஸ்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துருவோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. Hi my dear friends and families, welcome to Voice of Lingesh. அதாவது நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பெரியாரை நான் ஆதரிக்க மாட்டேன், அவர் இப்படியாப்பட்டவர் அப்படியாப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் ஆதாரத்தோட காமிச்சிருக்காரு. நான் டீட்டெயிலாக சொல்ல வரல, ஏன்னா வந்து பெரியாரை வந்து பல கட்சிகள் வந்து கொள்கை தலைவராக எடுத்திருக்காங்க அப்படின்னால நான் அதை டீட்டெயிலாக அதுக்குள்ளே போக விரும்பல. என்ன இப்போ அரசியல் களத்தில் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத மட்டும் நான் சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு வார்த்தை மோதல் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தீகாவினர் பெரியாரிஸ்ட் எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா, சீமானை நாங்கள் விட மாட்டோம், பெரியாரை இழிவுபடுத்தி பேசிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை முற்றுகையிட்டு பயங்கரமாக போராட்டம் மாதிரிலாம் பயங்கரமாக பண்ணாங்க. அந்த டைமில் திரும்ப திரும்ப சீமான் அவர்கள் அடங்காமல் இன்னும் மேலே மேலே வந்து பெரியாரை பற்றி பேசிக்கிட்டே வந்தார். அவர் பெரியாரை பற்றி பேசினது தவறா சரியா அப்படின்றதுக்குள்ளெல்லாம் நான் வரல. அவர் ஆதாரத்தை காமிச்சார், அதில் பல விஷயங்கள் சொல்லப்பட்டது, அதுக்காக வந்து தீகாவினர் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க, அதுக்குள்ளெல்லாம் வரல. பட் இன்னைக்கு அரசியல் களத்தில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சீமானை நாங்கள் விட மாட்டோம், சீமானை அழிச்சிருவோம் நாங்கள் அப்படின்றாங்க. இவர் ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த திராவிடத்தையே நான் அழிச்சிருவேன் அப்படின்னு சீமான் ஒரு பக்கம் சுற்றிட்டு இருக்கிறாரு. இதன் ஒரு படி மேலே போய் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்க உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து நாங்கள் இனிமேல் வந்து சீமான் கூட இருக்க மாட்டோம், எப்போ அவர் பெரியாரையும் இழிவுபடுத்தி பேசுகிறாரோ இப்போ நாங்கள் வந்து டிஎம்கேல இணையிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டதா ஒரு குருமா செய்தி ஒன்று பரவிட்டு வந்துச்சு. உண்மையிலேயே திமுகவில் போய் மக்கள் சேர்ந்துருக்காங்களா, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, கொஞ்சம் ஆழமாக உள்ளே போய் பார்த்தோம்னாக்கா உண்மையிலேயே திமுகவில் ஆட்கள் போய் சேர்ந்ததெல்லாம் உண்மைதான். ஆனால் இவங்க சொன்ன மாதிரி மூவாயிரம் பேர் போய் சேர்ந்தாங்க அப்படின்றதெல்லாம் சுத்த போய், ஏன்னா இவங்க ஆட்களை கணக்கு காட்டணும் அப்படின்ற அந்த ஒரு காரணத்துக்காக பண்ணியிருக்காங்க. பல வீடியோக்கள் வெளியாயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவினர்கள் அந்த உடன்பிறப்புகள் பல பேர் போய் வந்து அந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து உண்மையாக வந்த நபர்களை பேட்டி எடுத்து எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன ஒரு விஷயமும், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு சிலர் வந்து போயிட்டு நீங்கள் யாருங்க திமுகவில் இணைகிறீங்களே, இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நாம் தமிழர் உறுப்பினர் கார்டை காட்டுங்கன்னா எதுவுமே இல்லை பேபேன்னு முழிக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு வந்தீங்கன்னா கூப்பிட்டாங்க வந்தோம் சேர சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல விஷயங்கள் போயிட்டு இருக்குது. இதில் எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம காட்டுறதெல்லாம் உண்மை காட்டுறதெல்லாம் பொய்ன்னு யாரும் நம்பக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ திமுக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூவாயிரம் பேரையும் வர வச்சு, அதாவது பேருந்து அரேஞ்ச் பண்ணி அவங்கள வர வச்சு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு அவங்கள கட்சி உறுப்பினராக சேர்க்குறாங்க திமுகவினர் அப்படின்னாக்கா, ஏன் பொங்கலுக்கு மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட காசு இல்லை, இதுக்கு மட்டும் காசு இருக்கா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வந்து, அதாவது கட்சியில உறுப்பினர்களை சேர்க்கறதுல இருக்கா இந்த அக்கறை, ஏன் மக்களுக்கு ஒன்று செய்யணும்ன்றதுல ஏன் வரலன்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு எனக்கு. இவங்க வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு இவங்களுக்கு ஓட்டு போட்டு இப்ப இருக்க அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தா இவங்க தான் கட்சியை வளர்க்கறது, அடுத்த கட்சியை அழிக்கிறதுன்னு இதுல மட்டுமே குறியா இருக்காங்க. இதுல மக்களுக்கு என்ன நலன் நீங்க சொல்லுங்க பார்ப்போம். நீங்களும் அதாவது திமுகவோட மறைமுகமான ஒரு தலையீடு இருக்கு இதுல அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. நேரடியாக அவங்க பேசலனாலும் மறைமுகமாக அவங்க சார்ந்த இந்த உடன்பிறப்புகள் எல்லாம் வந்து அவங்க சுத்திட்டு இருக்கிறாங்க, நல்லா தெரியுது நமக்கு. அப்படி இருக்கும்போது திமுக வந்து மக்களுக்கு நல்லது பண்றதை விட்டுட்டு ஒரு கட்சியை அழிக்கிறதுக்காகவும் உறுப்பினர்கள் சேர்க்கைக்காக பணம் செலவு பண்றதும் இதுல இருக்க ஒரு ஆர்வம் ஏன் மக்கள் நல்லது செய்யறது இல்லைன்னு தோணுச்சு. இதை வந்து என்னன்னா, உங்களை மக்களுக்கு நல்லது செய்வீங்கன்னு நினைச்சு உட்கார வச்சா மேலும் மேலும் உங்க கட்சியை வளர்க்கறதுலயே குறியா இருந்தீங்கன்னா இது எப்படி மக்களுக்கு வந்து ஏத்துக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இதுக்கப்புறம் வரக்கூடிய ஆட்சியாளர்கள் யாரா இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைவர்கள் யாரா இருந்தாலும் சரி, இந்த ஒரு தகுதியை முக்கியமா பார்க்கணும். யார் ஒருத்தர் வந்து மக்களோட நலனை கருத்துல வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்றத சொல்றேன் நான். தான் கட்சியை வளர்க்கறது, தான் கட்சிக்காரங்களை வளர்க்கறது, இதுல வந்து கான்சன்ட்ரேட் பண்றவங்கள தயவு செஞ்சு இனிமேல் ஆட்சியில உட்கார வச்சு மேலும் மேலும் வந்து அவங்க சம்பாதிக்கிறதுக்கு வழிவகுக்க வேணாம்னு சொல்றேன். ஏன்னா பாலிடிக்ஸ் அப்படின்றது மக்களுக்கு சேவை செய்கிறது, சம்பாதிக்கிறது இல்லை அப்படின்றத இருபத்தி ஆறுல மக்கள் கண்டிப்பா உணர்த்துவாங்கன்ற அந்த நம்பிக்கை இருக்கு. மக்களே பார்க்கணும் இப்ப இருக்க ஆட்சி எப்படி இருக்கு, இதுக்கப்புறம் வரப்போற தமிழக வெற்றி கழகம் மக்களுக்காக களத்துல இறங்குறதாக இருக்கட்டும், மக்களுக்கு யார் நல்லது செய்வாங்களோ அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுன்றாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து முன்வைக்கிற நபர்கள் யாரா இருக்கணும், அடுத்த தலைமுறை வந்து ஒரு படித்த இளைஞனாக இருக்கணும், ஒரு நல்லது செய்யக்கூடிய நபர்களாக இருக்கணும் அப்படின்ற ஒரு தலைவர் தான் மக்கள் தேர்ந்தெடுக்கணும். அப்படி இப்ப நடக்கிற இந்த செயலை வச்சு இது ஒரு லெசனா, ஒரு பாடமா எடுத்துக்கணும் மக்கள் எல்லாருமே. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீமான் வர்சஸ் பெரியார் அப்படின்னு போகும்போது சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாய்ஸ் அவடால் வேஸ்ட், தேவையில்லாம கட்சியில் இருக்க ஆட்களை வெளியில் அனுப்பி அதுக்கப்புறம் நாங்களா வெளியில நீக்கிற நபர்களை தான் நீங்க சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிச்சிங்க அப்படின்னாலே பாதி பிரச்சனை குறையும் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த பெரியாரிஸ்டுகள் நீங்க போய் வாண்டடா ஒருத்தரை சும்மா நோண்டிட்டே இருந்தீங்கன்னா வார்த்தைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால நீங்களும் விட்டு வேலையை பார்க்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி நீங்க கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறது தப்பு இல்லை, அந்த ஆள் சேர்க்கிற விஷயத்தை வெளியில தெரியாத மாதிரி விடுறீங்க பாருங்க, அதுதான் தப்பு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா பல பேர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, நாங்க வந்து கூப்பிட்டாங்கன்னு வந்தோம், எதுக்குன்னு தெரியல, ஏதோ சீமானது பேசிட்டானாமே, என்ன பேசினாருன்னு தெரியல, எதுக்கு பேசினாருன்னு தெரியல, சரிம்மா எவ்வளோமா பேமெண்ட் உனக்கு அப்படின்னு கேட்டதுக்கு வீட்டுக்கு போனால் தெரியும் சொல்லுவாங்க அவங்க அப்படின்றாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க ஆள் சேர்க்கறது தப்பு இல்லை, அந்த ஆள் சேர்க்கறத வந்து டைரெக்டாக வெளியில தெரியிற மாதிரி பண்றது ரொம்ப தப்பு. ஸோ ரெண்டு பேருமே போய் புள்ள குட்டியை படிக்க வைங்க போங்க அப்படின்னு தான் சொல்ற மாதிரி இருக்கு இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இதனால மக்களுக்கு எந்த ஒரு நல்லதும் கிடையாது. இப்போ இவர் வந்து பெரியாரை இழிவுபடுத்தி பேசுறாரு, நீ எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்றீங்கன்னாக்கா போடுங்க கேஸை போடுங்க, கோர்ட்டில் பார்த்துக்கோங்க, முடிஞ்சு போச்சு. இதுக்காக போய் டைரெக்டாக முற்றுகையிடுறது, இவர் இன்னும் மேலே மேலே பேசுறது, இது ரெண்டுமே தவறு அப்படின்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் தோணுது. ஆனால் இதில் குளிர் காயறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரம் பேரை கொண்டாந்து கட்சியில் அப்படியே சேர்த்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்காங்க பார்த்தியா, அவங்க தான் அப்படின்னு சொல்லுவேன். இந்த ராஜதந்திரத்தை, இந்த திறமையை வந்து மக்களுக்கு நல்லது செய்யறதுல காமிங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். இதுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான், சீமான் டைலாக்ல சொல்லணும்னாக்கா மக்களுக்கு நல்லதா வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு தான் சொல்லிட்டு போனோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.